Hi all, welcome to Gopi family. I P L season ஆரம்பிச்சிச்சு. ஐபிஎல் ticket புக் பண்ணலான்ட்டு சிஎஸ்கே மேட்ச் பார்த்தா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சரி ஓகே, அடுத்த மேட்ச் என்ன இருக்குது புக் பண்ணலான்ட்டு பார்த்தா டெல்லி கேபிட்டல்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கும் தௌசண்ட் ருபீஸில் டிக்கெட் இருக்குது. உள்ளே போய் பார்த்தா சிக்ஸ் தௌசண்ட் அப்படின்னு காட்டுச்சு. ஓகே, டிக்கெட் புக் பண்ணிவிடுவோம், சிக்ஸ் தௌசண்ட் தானே பார்த்துக்கலான்ட்டு ஃப்ரண்ட்டில் இருந்தது. டிக்கெட் புக் பண்ணலான்ட்டு உள்ளே போனால் டிக்கெட் எதுவுமே சீட்ஸ் எதுவுமே அவைலபிளாக இல்லை. ஓகே சரி, அதனால் வெளியில் வந்துட்டு அதுக்கு அடுத்த மேட்ச் பார்க்கலான்னு போனால் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்க்கும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்க்கும் இருந்தது. செவன் ஃபிஃப்டிலேருந்து டிக்கெட் வெளியில் காமிச்சாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் நாலு கேட்டகரியில் டிக்கெட் வச்சுருந்தாங்க. ஓகே, நம்மளால் ஒரு ஃபைவ் தௌசண்ட் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஃபைவ் தௌசண்ட் கிளிக் பண்ணேன். ஓகே, ஒரு டென் தௌசண்டில் என்னென்ன சீட்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணலான்ட்டு போனேன். ஒரு நாலு சீட் இருந்தது, அதுவும் எனக்கு பிடிக்கல. சரி ஓகே, டென் தௌசண்ட்க்கு இன்னும் முதல்ல நம்ம சம்பாதிக்கணும் இல்லையா? டென் தௌசண்ட் எப்படி சம்பாரிச்சுன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். மார்க்கெட் இன்றைக்கி ஓவரால் ஒரு புல் ரன். நிஃப்டி வந்து ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் காலையிலேயே அப்பாக இருந்தது. ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்லேருந்து ஒரு அப்படியே ரெடியூஸ் ஆகிட்டு வந்துட்டுருக்கு, இப்போது லைட்டாக ஃபால் ஆகிட்டு இருக்கு. என்னுடைய போர்ட்ஃபோலியோ இன்றைக்கி twenty two thousand day profit and லாஸில் இருக்குது, ப்ராஃபிட்டில் இருக்குது ஓவரால் போர்ட்ஃபோலியோ. இதில் சில கம்பெனிஸ் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதிலிருந்து தான் சில கம்பெனிஸை நம்ம விற்றுட்டு ஐபிஎல் டிக்கெட் வாங்கலான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அது என்னென்ன கம்பெனிஸ்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் பாசிட்டிவ் மட்டும் பார்க்கக்கூடாது இல்லையா, நெகட்டிவ்ல நிறைய கம்பெனிஸ் இருக்குது. பெரிய தலை பிசி ஜுவல்லர்ஸ் குப்பிட்டு இருக்காங்க, ஐடியா ஃபோர்ஜ், பிசிபிஎல், பிஜிஆர் எனர்ஜிஸ், இவங்கெல்லாம் எப்போ profit ரெக்கவர் ஆக போகிறாங்கன்னு தெரியல. பார்ப்போம், wait and wait and watch. Okay, இப்போது அடுத்தது நம்ம வந்து நம்ம என்னென்ன ஷேர்ஸை விற்கலாம் அப்படின்ட்டு தேடிட்டு இருக்கோம். பார்க்கலாம் இருங்க. இன்றைக்கி நச்சுன்னு ஒரு நாலு ஸ்டாக் மாட்டுச்சு விற்று profit எடுக்க. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா தேஜாஸ் தேஜாஸ் இன்ஜினியரிங். அடுத்தது வெபாக் வாங்கினோம், நேற்று வாங்கியிருந்தோம், இன்றைக்கி நான் விற்றுட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஹிண்ட் ரெக்டிஃபையர், அது விற்றுட்டேன். தென் வந்து லாஸ்ட்டாக மோல்டெக் டெக்னாலஜிஸ். இந்த நாலு கம்பெனிஸை விற்றுருக்கேன். எவ்வளோ profit ஏர்ன் பண்ணியிருக்குன்ட்டு ஒன்று ஒன்றா பார்த்துலாம். எப்போ வாங்கணும், என்ன ப்ரைஸ்க்கு வாங்கணும், எவ்வளோ profit ஒரு ஒரு ஷேர்லேயும் விற்றுருக்கோம் அப்படின்ட்டு. காலையில் டே ஓப்பன் ஆனோடனே இந்த நாலு ஷேருமே லைட்டாக ப்ராஃபிட்லேருந்து இறங்குற மாதிரி இருந்தது. அதனால தான் இந்த நாலு ஷேரையும் நான் விற்றுட்டேன்.
இன்றைக்கி ஒரு நல்ல profit தான். ஃபஸ்ட்டு கம்பெனி தேஜோஸ், அஞ்சு குவான்டிட்டி வச்சுருந்தேன். ஐம்பத்தி ரெண்டு நாளாக இந்த கம்பெனி ஹோல்ட் பண்ணியிருக்கேன். தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ராஃபிட்டில் நான் செல் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து வெப்பேக்கு நேற்று தான் வாங்கியிருந்தேன். டென் பர்சன்டேஜ் எனக்கு ரிட்டர்ன் கிடச்சிது ஒரே நாளில். Nine hundred and forty rupees. Day பாருங்கள், ஒன் டே தான் ஆகுது. Twelve quantities nine hundred and forty two rupees ப்ராஃபிட்டில் நான் செல் பண்ணிட்டேன். மறுபடியும் நான் வாங்கிப்பேன் இந்த வீக் எண்டுக்குள்ளே. ஸோ அடுத்த கம்பெனி வந்து ஹிண்ட் ரெக்டிஃபையர். இதில் ஒரு பதினெட்டு குவான்டிட்டி வச்சுருந்தேன். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் கிட்ட profit, ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் நம்மளுக்கு profit கிடச்சிருக்கு பதினஞ்சு நாளில். ஏப்ரல் எயித் அன்றைக்கி வாங்கியிருக்கோம். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ப்ராஃபிட்டில் நான் செல் பண்ணிட்டேன். அடுத்த கம்பெனி வந்து டெக் டெக்னாலஜிஸ். இதில் ஆறு குவான்டிட்டி வாங்கியிருந்தோம். பதினோரு நாளாக வச்சுருந்தோம். ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா, கிட்டத்தட்ட three thousand rupees profit. So இதையும் நான் இன்றைக்கி செல் பண்ணிட்டேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தௌசண்ட் ருபீஸ் profit இன்றைக்கி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.